28வது ஜுசுல 2வது சூரா சூரா ஹஷர், இதுல 9வது ஆயத்துல அல்லாஹு தஆலா வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா அப்படின்னு ஒரு வாக்கியத்தை அல்லாஹ் குறிப்பிடுறான். இந்த ஆயத் இறங்கியதற்கான பின்னணி என்ன, அந்த சீக்வன்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து, யார சொல்லலாம் எனக்கு ரொம்ப பசியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எல்லா மனைவிமார்கள்ட்டையும் கேட்குறாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு. எல்லாருமே ஒரே பதிலை தான் சொன்னாங்க, வல்லதி பஅஸக பில் ஹக்கி மா இந்தனா இல்லல் மா. உங்களை நபியா அனுப்பிச்சு வச்ச அந்த ரப்பின் மீது சத்தியமா சொல்றோம், எங்கள்கிட்ட தண்ணியை தவிர வேற எதுவும் இல்லை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, வந்த நபரை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவிக்கு கூட்டிட்டு போய் சஹாபாக்கள் முன்னிலையில கேட்குறாங்க, இதோ வந்திருக்காரு, இவருக்கு யாராவது சாப்பிட்றதுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கீங்களா, விருந்தினரா ஏத்துக்க தயாரா இருக்கீங்களான்னு கேட்க, உடனே ஒரு சஹாபி எந்திரிச்சு நின்னாங்க. யார சொல்லலாம், நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், அவருக்கு தேவையான ஆகாரத்தை சாப்பாடை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாரு. வந்த நபரோட போய் தன்னுடைய வீட்லையும் தன்னுடைய மனைவிட்ட கேட்கிறாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தினரா இந்த நபரை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்க, அந்த அம்மாவும் சொல்றாங்க, சாப்பிட்றதுக்கு இருக்கு, ஆனா நம்ம குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, விளக்க லைட்டா நீங்க வந்து குறைச்சு வச்சுக்குங்க, எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடட்டும், ஆனா அவருக்கு மட்டும் நீங்க ஆகாரத்தை வைங்க அப்படின்னு தன்னுடைய மனைவிட்ட அவர் சொல்ல, வந்த நபர் மட்டும்தான் அதுல அந்த விளக்கு அணைக்கப்பட்ட குறைக்கப்பட்ட விளக்கு வெளிச்சத்துல சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தகவல் சொல்றதுக்காக வேண்டி வர்றாங்க. யாரை சொல்லலாம், நீங்க அனுப்பிச்சு வச்ச விருந்தாளிக்கு போதுமான ஆகாரத்தை கொடுத்துட்டேன் அப்படிங்கிற தகவலை சொல்றதுக்காக வேண்டி வர்றாரு. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வந்துருது. அப்பதான் இந்த ஆயத்து இறங்குச்சு, வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் தங்களை விட மற்றவர்களையே அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள், மற்றவர்களுக்கு உதவி போய் சேர வேண்டும் என்பதையே நினைப்பார்கள் அப்படிங்கிற இந்த ஆயத்து அன்சாரி சஹாபாக்கள் முஹாஜிர்களுக்கு, மதீனாவை பூர்வீகமாக கொண்ட அன்சாரி சஹாபாக்கள் அங்க மக்காவில இருந்து புலம்பெயர்ந்து வந்த அகதிகளாக வந்த முஹாஜிர்களை எவ்வளவு தூரம் கவனிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் இந்த ஆயத்துல பல சம்பவங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுவான் இந்த சூறால. அதுல ஒண்ணுதான் இது. அதை பாராட்டித்தான் வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கு தேவை இருந்த போதிலும் கூட தங்களை விட மற்றவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்தார்கள் அந்த சஹாபாக்கள் அப்படின்னு அல்லாஹ் பாராட்டுறான்.